கோவையில் ‘பசுமை விழா’ வேளாண்மை மற்றும் பசுமை வாழ்க்கை முறையை கொண்டாடும் இரண்டு நாள் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் துவக்கம். பெடரல் வங்கி ‘பசுமை விழா எக்ஸ்போ’ மற்றும் ரேடியோ சிட்டி இணைந்து நடத்தும் வேளாண்மை மற்றும் பசுமை வாழ்க்கை முறையை கொண்டாடும் இரண்டு நாள் கண்காட்சி துவங்கப்பட்டது. இந்நிகழ்வை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கணபதி ராஜ்குமார், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் துறை டீன் டாக்டர் வெங்கடேஷ் பழனிச்சாமி மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் தெய்வசிகாமணி ஆகியோர் இனிதே தொடங்கி வைத்தனர். விவசாயத்தின் எதிர்காலம் என்ற தலைப்பில் நடந்த சிறப்பு கருத்தரங்கில் விவசாயிகள், வேளாண்மை நிபுணர்கள் மற்றும் துறை சார்ந்த சிந்தனையாளர்கள் கலந்து கொண்டு பயனுள்ள கருத்து பகிர்வில் ஈடுபட்டனர். சிறந்த விவசாயிகளுக்கும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களுக்கும் பசுமை விருதுகள் வழங்கப்பட்டன. எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட கண்காட்சி ஸ்டால்கள் மூலமாக இயற்கை உணவுப் பொருட்கள், மின்சார வாகனங்கள், பசுமை வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிகளில் பாரம்பரிய நடனம், நாட்டுப்புற இசை, பறை இசை மற்றும் மாயாஜால கலை நிகழ்ச்சி இடம்பெற உள்ளன. பரிசுகளும் கண்காட்சியின் சிறப்பான அம்சமாக உள்ளன. ஒரு மின்சார ஸ்கூட்டர், இரண்டு பசுக்கள், ஆடைகள் மற்றும் ஷாப்பிங் வவுசர்கள் ஆகியவற்றை பரிசாக வெல்லும் வாய்ப்பு உள்ளது.
நன்றிகள்.
அமைப்பை உருவாக்கியுள்ளார். இவர்களின் சிறப்பான சாதனையை நினைவு கூர்ந்து பசுமை விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது ரேடியோ சிட்டி.
நன்றி. இப்போ என்னன்னா, இந்த விருதுகள் வாங்குனீங்க இல்லையா?
கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஃபெடரல் பேங்க் மற்றும் ரேடியோ சிட்டி ஆகியவற்றுக்கு ஒரு முறை மிகப்பெரிய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அதே போல் இந்த நல்ல நிகழ்ச்சியில் இங்கே வந்து எனக்கு பின்னர் பேசி சிறப்பு சேர்க்கக்கூடிய வேளாண் பல்கலைக்கழகத்தின் டீன் மரியாதைக்குரிய திரு வெங்கடேஷ் பழனிசாமி அவர்களே மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்களின் சங்கங்களின் கூட்டு இயக்க மாநில தலைவர் அண்ணன் திரு தெய்வசிகாமணி அவர்களே மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஃபெடரல் பேங்கினுடைய சித்தேஷ் அவர்களே, இக்பால் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகள் மற்றும் விவசாயம் சார்ந்தவர்கள் மற்றும் விவசாயத்திலே ஆர்வம் உள்ளவர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்தியா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா விவசாய நாடு, விவசாயத்தை சார்ந்து விவசாய தொழில், விவசாயம் வேளாண்மை தொழில் புரிந்து கொண்டிருந்த நாடு என்று சொல்லுவார்கள். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செஞ்சு கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கி வந்து நிலைமை வேற மாதிரி போகுது. அன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்பி ஒருத்தர் பேசுகிறார், ஏதோ சாஃப்ட்வேர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சாஃப்ட்வேர்லேருந்து அவர் தந்தையுடைய நிலப்புலன்களை பார்த்து கொள்வதற்காக விவசாயத்தை கையில் எடுத்து அவர் ஒரு பேட்டி கொடுக்குறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அது எனக்கு ரொம்ப சிந்திக்க வைத்தது. விவசாயம் என்பது ஒரு தொழில் அல்ல, அது ஒரு வாழ்வியல் அப்படிங்கிறாங்க. அதிலிருந்து சம்பாதிக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நாம் அதில் மாற வேண்டும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா முதல்ல விவசாயம் கிணறு தோண்டுவாங்க, இல்லாட்டி போர்வெல் போடுவாங்க, தண்ணி பாய்ச்சுவாங்க, என்ன சாகுபடி வருதோ விற்பாங்க, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி காலம் மாற மாற எப்படி டெக்னாலஜி வருதோ அதே போல் பல பிரச்சனைகளும் விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும். முதல் பிரச்சனை பார்த்திங்கன்னா ஆள் பற்றாக்குறை. நம்ம பசங்க எல்லாமே நல்லா படித்து மேலே போயிடுறாங்க, விவசாய தொழில் வர்றதுக்கு ஆள் இல்லை, லேபர் இல்லை, ஒர்க் ஃபோர்ஸ் இல்லை. அடுத்த மாநிலத்தை நம்பித்தான் இன்றைக்கி நம்ம ஒர்க் ஃபோர்ஸ் இருக்குது.
பார்த்திங்கன்னா விவசாயத்துலேயும் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே இப்போது வடக்கிலிருந்து வரக்கூடிய தொழிலாளிகள் நம்பிக்கை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதே போல் இப்போ தென்னை மரம்னு எடுத்துட்டிங்கன்னா முதல்ல தென்னை தோப்பு வச்சுருக்கிறவங்க வந்து ரொம்ப சௌகரியமாக ரொம்ப நல்லா சம்பாரித்து நல்லா இருப்பாங்கிறாங்க. இன்றைக்கி ஈரியோ போயிட்டு வெள்ளை பூச்சி என்று சொல்லக்கூடிய மிக கொடுமையான நோய்கள், விவசாயிகளுடைய பாடு படாத பாடு. இதையெல்லாம் மீறி தான் ஒரு விவசாயி ஒரு வாழ்வாதாரத்தை பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழலில் இதை போன்று நாம் எப்படி மாற வேண்டும், காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். சும்மா நம்ம விதைக்கிறோம், நடுறோம், காய்க்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாமல் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி சந்தைப்படுத்துதல், இது போன்ற விஷயங்களுக்காக இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு என்னன்னு சொல்கிறது, உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அறிவை கொடுக்கும் ஒரு நாலேஜ் உங்களுக்கு இங்கே இங்கே மாதிரி வரும் இடத்துல தான் கிடைக்கும். நாலு பேர்த்த பார்ப்பீங்க, அப்போ தான் நாலு விஷயங்கள் நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியும். அதனால் இதை ஏற்பாடு செய்த ஃபெடரல் பேங்க் அவர்களுக்கு மற்றும் இதை இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ரேடியோ சிட்டி மற்றும் அனைத்து ஸ்பான்சர் மற்றும் இங்கே வந்து இந்த ஸ்டாலில் இங்கே கடை இங்கே கடையை ஏற்படுத்தி எல்லாரும் பார்க்குமாறு பொருட்களை வைத்துக் கொண்டிருக்கின்ற எக்ஸிபிட்டர்ஸ் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்தினை சொல்லி அழைத்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிவித்துள்ளனர். இவர்களுக்கு பசுமை விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது ரேடியோ சிட்டி. பி சரவணகுமார் மற்றும் அவரது மனைவி சிவரன்.
இந்த பசுமை விழா எக்ஸ்போல ஆரம்பிக்குது பசுமை விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசன் ஒன். பிஸி ஷெட்யூலாக இருந்தாலும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
Ganapathi Rajkumar sir.
கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற கோவை விவசாய பல்கலைக்கழகத்திலிருந்து வங்கியினுடைய தலைமை நிர்வாகிகளே, பிரதிநிதியாக இருக்கிற மரியாதைக்குரிய நூத்தி நாற்பத்தி மூணு கோடி மக்கள் தொகையை கருத்தில் கொண்டு அத்துணை இடங்களுக்கும்.
மருத்துவ ஐயா வளர்த்துருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த பசுமை விழாவில் இரண்டு நபர்களை வந்து கௌரவிப்பது என்று இந்த பசுமை விழா எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு வந்து
Thank you so much.
Thank you. Thank you so much.
பசுமைப்படை ஐயா சொன்னார், he will also support, we will do. இது முதல் முறையாகத்தான் நாங்கள்
M P sir, நீங்க நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு, eighty plus. Okay sir.
Sir, flight time ஆச்சுன்னு சொன்னாங்க. T N A U dean.
அனைவருக்கும் விவசாயம் சார்ந்த தொழில் முனைவோர்களுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் பெடரல் பேங்குக்கும் அதை பிரபகண்ட.
விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் விளைவிக்கும் பொருட்களை வந்து சந்தைப்படுத்துதல். அதற்காக இன்னைக்கு வந்து பெடரல் பேங்க்கும் ரேடியோ சிட்டியும் இணைந்து இன்னைக்கு ஒரு அருமையாக இங்கே ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சந்தைப்படுத்துதலை பற்றி இங்கே வந்திருக்கக்கூடிய விவசாயிகளும் புதிதான முறைகளும் விவசாய உற்பத்தி அதிகரிப்புக்கான முறைகளையும் இங்கே வந்து பார்த்துக்கொள்ள இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. உடன் பார்த்தீங்கன்னா வேளாண் பல்கலைக்கழகத்திலிருந்து டீன் வந்திருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா இவர்களும் பல கருத்துக்களை இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு பகிரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு நல்ல முயற்சி. வருட வருடம் இவர்கள் நடத்த வேண்டும் என்று நாங்களும் கேட்டோம். அவர்களும் இதை நடத்துவேன் என்று சொன்னார்கள். வாழ்த்துக்கள், நன்றி.
சார், சத்தியமங்கலம் புறவழி சாலை வந்துட்டு விவசாயிகள் வந்து கொஞ்சம் கோரிக்கை வச்சிருக்காங்க. அவங்களுடைய லேண்டு நிறைய வந்து எல்லை பண்ற வேலை வரும் அப்படின்னு. அதற்கு வந்து சுமூகமான முடிவுகள் ஏதாவது கிடைக்கிற வாய்ப்புகள்?
இது இந்த தேர்தலுக்கு முன்னாடியே அந்த பணிகளெல்லாம் முடிஞ்சிருச்சு, அளவெடுத்தெல்லாம் முடிச்சிட்டாங்க. இன்னும் அதை பற்றி எனக்கும் முழுமையாக தெரியவில்லை, கேட்டிருக்கிறேன். அது ஒரு கூடிய சீக்கிரம் ஒரு ஆய்வு கூட்டம் நடத்த இருக்கிறது. விவசாயிகளுக்கு பாதிப்பில்லாமல் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவதற்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கோம். Thank you.